அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து குரூப் 2 குரூப் 2A வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இயர்லி மார்னிங், சரிங்களா? வர செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால் வந்து யார் யாரெல்லாம் டிஎன்பிஎஸ்சிக்கு புதுசாக படிக்கிறீங்களோ அல்லது ஏற்கனவே நான் படிச்சிருக்கிறேன், நான் இப்போ குரூப் 2க்கு படிக்க போகிறேன் அப்படின்னு யார் யாரெல்லாம் விருப்பம் பண்ணுறீங்களோ, ஸோ அவங்க எல்லோரும் தினமும் காலையில் 9:30 மணிக்கு, சரிங்களா, நம்மளுடைய PALLAVAS TNPSC YouTube சேனலில் புதுசாக கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? அதுவும் வெள்ளிக்கிழமை 21/6/2024 நாளை முதல், சரிங்களா? ஸோ யார் யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ வந்து ஆன்லைனில் தான் கிளாஸ் நடக்கும், வந்து அட்டன் பண்ணுங்கள். மொத்தம் 30 நாளில் மொத்தம் குரூப் 2 குரூப் 2A syllabus மொத்தமே வந்து முடிச்சிற மாதிரி ஒரு பிளான் போட்டுருக்குறோம், சரிங்களா? ஸோ யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தினமும் காலையில் 9:30 மணிக்கு வந்துடுங்க, சரிங்களா? அதே மாதிரி முதல் கிளாஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்சி தான். ஐஎன்சி தான் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஐஎன்சி எது, இந்திய தேசிய காங்கிரஸ் எது எது கவர் ஆகுதோ அது ஃபுல்லாகவும் முடிச்சு கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஒரே நாளில் அதுவும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யார் யாருக்கெல்லாம் விருப்பப்படுறீங்களோ எல்லோரும் வந்து அட்டன் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஏற்கனவே குரூப் 4க்கு படிச்சிருப்பீங்க, சரிங்களா? இப்போ தனித்தனியாக படிக்கிறதுனால ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஆனால் ஃபுல் செட்டாக படித்தோம் அப்படின்னா ஒரு நாளில் ஒரு ஃபுல் ஐஎன்சியே முடித்த மாதிரி ஆகிடும். அதே மாதிரி ஃபுல் அரசியலமைப்பே முடித்த மாதிரி ஆகிடும், சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோரும் வந்து தினமும் காலையில் 9:30 மணிக்கு வந்து லைவ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நன்றி.